வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sun Directல இருக்க ரீசார்ஜ் ஆஃபர் இப்போது தற்போது இருக்க நடைமுறையில் இருக்க பேக்கை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிற முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கிற DTH நெட்வொர்க்கில் அதிகமான ஆஃபரும் சரி, அப்புறம் ரீசார்ஜ் தொகை கம்மியாக இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா Sun Direct தான். இதில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா, இவங்க வந்து ஒரு மாதம் அதுக்கப்புறம் 3 மாதம்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. மற்ற இதில் வந்து 3 மாதங்கிறது ஒரு ஆஃபர் வந்து அதிகமாக வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் Sun Directல மட்டும்தான் 3 மாதம் ஆஃபரு, அதுக்கப்புறம் விடுபட்ட வாடிக்கையாளருக்கான ஆஃபரு, நிறைய ஆஃபர் வந்து Sun Directல மட்டும் தான் கொடுப்பாங்க. இதில் நம்ம பார்க்க போகிறது ஒரு நார்மல் package, அப்புறம் வந்து HD package. இந்த நார்மல் பேக்கேஜில் 3 பேக்கும், HD பேக்கேஜில் 3 பேக்கும் இருக்குது. இந்த நார்மலுக்கு ஹெச்டிக்கு ஏற்ற மாதிரி ரீசார்ஜ் தொகையும் மாறும், HD சேனல்ஸும் வந்து மாறும், அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நம்ம முதல்ல பார்க்க போகிறது நார்மல் package. இந்த நார்மல் பேக்கேஜுடைய பேர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்க்க போகிறது தமிழ் பேசிக் பேக்கு. இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 249 ரூபா, 3 மாதம் உங்களுக்கு 749 ரூபா, 6 மாதம் உங்களுக்கு 1439 ரூபா, ஒரு வருஷம் உங்களுக்கு 2749 ரூபா. இந்த பேக்கில் குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து Zee3 அந்த மாதிரி சேனல்லாம் வந்து வராது. அதுக்கப்புறம் குழந்தைங்க சேனலில் இந்த போகோ, கார்ட்டூன் நெட்வொர்க்கு அதெல்லாம் வந்து வராது. நிறையா பேர் இந்த பேசிக் பேக்கு தான் வந்து போடுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற package வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சில்வர் பேக்கு. இது வந்து ஒரு மாதம் உங்களுக்கு 269 ரூபா, 3 மாதம் உங்களுக்கு 809 ரூபா, 6 மாதம் உங்களுக்கு 1559 ரூபா, ஒரு வருஷம் உங்களுக்கு 2969 ரூபா. இது உங்களுக்கு அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அதில் வந்து Zee3 வந்து வராமல் இருந்தது முன்னாடி பார்த்த பேக்கில். இதில் உங்களுக்கு Zee3 அப்புறம் வந்து போகோ, கார்ட்டூன் நெட்வொர்க் அந்த மாதிரியான குழந்தைங்க சேனல்லாம் வந்து நிறையா வந்து வரும். நிறையா பேர் யூஸ் படுத்துகிற பேக் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் பேசிக் பேக்கு, அதுக்கப்புறம் இந்த தமிழ் சில்வர் பேக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழ் கோல்டு பேக்கு. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அதில் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் சேனல்லாம் சில இதெல்லாம் வராது. இதில் ஸ்போர்ட்ஸும் கொஞ்சம் அதிகமாக வரும், கிட்ஸும் கொஞ்சம் அதிகமாக வரும். இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 289 ரூபா, 3 மாதம் உங்களுக்கு 869 ரூபா, 6 மாதம் உங்களுக்கு 1669 ரூபா, ஒரு வருஷம் உங்களுக்கு 3199 ரூபா. இந்த 3 பேக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் பேக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமான மக்கள் பயன்படுத்துறது தமிழ் பேசிக் பேக்கு, அப்புறம் தமிழ் சில்வர் பேக்கு. இதுலேயே வந்து நிறைய சேனல்ஸ் வந்து கவர் ஆகிடுது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற package வந்து பார்த்திங்கன்னா HD package. அதில் எப்படி 3 நார்மல் package இருந்ததோ அதே மாதிரி இதுலேயும் வந்து 3 HD package வந்து இருக்குது. இது வந்து முதல்ல பார்க்க போகிற package வந்து பார்த்திங்கன்னா தமிழ் HD economic pack. இதில் உங்களுக்கு Sun TV, KTV, Sun Music அந்த HD channels தான் வந்து சில வந்து பழைய பேக்கில் நார்மலில் வரும். இதில் வந்து உங்களுக்கு ஹெச்டியில் வந்து வரும். இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 239 ரூபா, 3 மாதம் உங்களுக்கு 719 ரூபா, 6 மாதம் உங்களுக்கு 1269 ரூபா, ஒரு வருஷம் உங்களுக்கு 2389 ரூபா.
நிறையா பேர் புது கனெக்ஷன் வாங்குறப்போ இந்த பேக்கு தான் வந்து போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் அந்த ஒரு வருஷம் பேக்கு புதுசாக வாங்கினாலும் சரி, இல்லை 6 மாதம் எதாவது வாங்குறீங்கன்னு சரி, இந்த ஹெச்டி எக்கானமி பேக்கு தான் நிறைய பேருக்கு வந்து புது கனெக்ஷன் வந்து வாங்குறப்போ வரும். நம்ம அடுத்து பார்க்க போகிற பேக் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஹெச்டி வேல்யூ. இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 279 ரூபா, 3 மாதம் 839 ரூபா, 6 மாதம் 1479 ரூபா. இது வந்து 1 இயர் வந்து இந்த பேக் வந்து இல்லை, 3 மாதம் 6 மாதம் அது மட்டும்தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற பேக் வந்து பார்த்திங்கன்னா Tamil HD super value pack. இது உங்களுக்கு ஒரு மாதம் 329 ரூபா, 6 மாதம் சாரி 3 மாதம் 989 ரூபா, 6 மாதம் உங்களுக்கு 1739 ரூபா. இந்த பேக்கில் நம்ம பார்த்ததுலேயே அந்த Tamil HD super value pack, அதுக்கப்புறம் அந்த ஹெச்டி எக்கானமி பேக்கு, இந்த ரெண்டு பேக் வந்து போதுமானதாக இருக்கும். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்த்த பேக்கிலே உங்களுக்கு வந்து நிறையா சில ஹெச்டி சேனல் வந்து வந்துடுது, அதுக்கப்புறம் குழந்தைங்க சேனல் சில வந்துடுது. நிறைய பேர் பண்ணுறது அந்த பேக் தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு அதை விட கொஞ்சம் கூட நான் அதிகமான சேனல் பார்ப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தமிழ் ஹெச்டி வேல்யூ பேக் வந்து போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அமௌண்ட் வந்து கூட வர மாதிரி இருந்திருக்கும். இந்த பார்த்த ரீசார்ஜில் உங்களுக்கு பண்ணணும் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து பண்ணாதீங்க. பக்கத்தில் இருக்க கடைக்காரர்கிட்டயோ இல்லை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்மக்கிட்ட கூட பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருந்தால் கீழே நம்பரு அவர் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன், அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்வி சந்தேகம் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள், நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களை உடனுக்குடன் சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.